காப்பேட் இல்லாத ரோட்டுகள், மண் ரோடுகள், அப்படி அப்படியான லொகேஷன்களை தேடி எப்படி அந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலமா இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காலமா இருக்குமோ அப்படியான காட்சிப்படுத்தக்கூடிய இடங்களை பார்த்து தான் நாங்கள் அதை எடுத்தனாங்க. அதுல வந்து எங்களோட கலை இயக்குனரோட பங்கும் மிகப்பெரியது, பி எஸ் சிந்து.
இந்த திரைப்படத்தை பற்றி சற்று நான் அறிந்து கொள்ளலாம். அதனுடைய இந்த தீப்பந்தம் என்றால் என்ன சொல்லுங்க.
ஸோ அது ஒரு தீம் <laughs> தீப்பந்தம் என்றான்னா என்ன சொல்றது, நாங்கள் எங்களோட அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய ஒரு விஷயம் இப்ப அதுதான் அந்த தீப்பந்தம்.
ம்ஹும்.
ஒரு பந்தங்களாக நாங்கள் ஒரு அந்த அஞ்சலோட்டத்துல படிக்க வந்த ஒரு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிறார். அவர் பட்டிக்குலோவில இருந்து பட்டிக்குலோ மொழியிலேயே மட்டக்களப்பு மொழியிலேயே தான் கதைச்சிருப்பார்.
ம்ஹும்.
ஏன்னா அவர் அங்கிருந்து வந்து இங்க யாழ்ப்பாணத்துல பல்கலைக்கழகத்துல படிக்கிறார். இருந்தாலும் அவரோட மொழி வந்து அதோட சேர்ந்த மாதிரி தான் இருக்கும் அவரோட மொழி. அப்ப அந்தந்த கதைக்களம் தான் அந்த மொழியை தீர்மானிக்கும்.
பிரதே பிரதேச பிரதேச தமிழ் அங்கே வருகின்றது.
நாங்களும் அந்த அந்த அதைத்தான் நாங்கள் பின்பற்றுறோம். அப்ப இந்த கதைக்களம் யாழ்ப்பாணத்துல நடக்கிறபடியா யாழ்ப்பாண தமிழ் தான் பெரும்பான்மையான கதையை பேசுறோம்.
இலங்கை திரைப்பட கூட்டுத்தாபனம் எங்களுடைய படைப்புகளுக்கு அவர்களுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்கின்றது இன்றைய நாட்களில்?
இதுவரைக்கும் இந்த படத்துல நிறைய இந்த படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும்.
இருக்கிறத விட்டுட்டு உயிரை காப்பாத்துறதுக்கான வேலையை பார்ப்போம். அப்பாடா, இனி எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க தப்பிச்சிட்டோம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய நாளில் மீண்டும் ஒரு அழகிய பதிவோடு உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த காலம் என்பது ஈழத்தமிழருடைய திரைப்படங்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லிக்கொள்ளலாம். பல திரைப்படங்கள் இன்றைய நாட்களில் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. தாயகத்திலுமாக இருக்கட்டும், புலத்திலுமாக இருக்கட்டும், குறிப்பாக தாயகத்தில் பல திரைப்படங்கள் போட்டிக்கு போட்டியாக வந்து கொண்டிருக்கின்றது. உண்மையில் ஒரு நல்ல விடயம். போட்டி என்று சொல்கின்ற பொழுது ஒரு கலை போட்டியாக அந்த திரைப்படங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. வாரத்துக்கு ஒரு திரைப்படம் வருகின்றது போல் எனக்கு தெரிகின்றது. அந்த வகையில் பிரான்சில் வெகு விரைவிலே காட்சியளிக்க இருக்கின்றது. அக்டோபர் மாதம், மன்னிக்கொண்டு நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி தீப்பந்தம். அந்த தீப்பந்தத்தோடு தன்னை அர்ப்பணித்திருந்த ராஜை நான் இந்த நேரத்தில் சந்தித்துக் கொள்கின்றேன். ராஜை பற்றிய அறிமுகம் என்று சொல்கின்ற பொழுது புத்திகட்ட மனிதரெல்லாம் என்கின்ற ஒரு திரைப்படத்தினை உலக மக்கள் எல்லோரும் பார்த்திருக்கின்றீர்கள், ரசித்திருக்கின்றீர்கள். அதை விட பல குறும்படங்கள் அவருடைய நெறியாள்கையில் வந்திருக்கின்றது. இந்த புத்திகட்ட மனிதரெல்லாம் என்பது ஒரு சற்று வித்தியாசமான கதையாகவும் பல்கலைக்கழகத்தில் நடக்கின்ற ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு கதையாக கூட நான் பார்க்கக்கூடியா இருந்தது. ஆனால் அதில் ஒரு ஒரு த்ரில்லிங்கையும் பார்க்கக்கூடியாக இருந்தது. வித்தியாசமான ஒரு படைப்பாக தந்திருந்தார்கள். அவர்களுக்கு வாழ்த்தை சொல்லிக்கொண்டு இந்த நேரத்தில் தீப்பந்தம் திரைப்படம் பற்றி ராஜோட காட்சி கொள்வோம்.
ஆமாண்ணா, வணக்கம் அண்ணா.
எப்படி நலமா இருக்கிறீர்களா?
ஆ, நல்லா இருக்கேன். ஓ, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறீர்கள்.
நீங்களும் எப்படி இருக்கீங்க?
நலம் நலம் நலம். இந்த நேரத்தில் உறவுகளே, இணையதள சற்று குழப்பம் இருக்கின்றது போல் தெரிகின்றது. அவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றார், நான் பிரான்சிலிருந்து கதைக்கின்றேன். கதைப்பதில் சற்று நேரங்கள் தடங்களாக இருப்பதாக தெரிகின்றது. இருந்தாலும் பேசிக்கொள்வோம். ராஜ், சொல்லுங்கள், உங்களுடைய தீப்பந்தம், அதாவது ஏற்கனவே புத்திகட்ட மனிதரெல்லாம் படம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம், உலக மக்கள் அதை வரவேற்றிருக்கின்றார்கள். இப்பொழுது அடுத்த தீப்பந்தத்தோடு வந்திருக்கின்றீர்கள். தீப்பந்தத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தில் திரையிடப்பட்ட இடங்களெல்லாம் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கின்றது, பார்க்கின்ற பொழுது தெரிந்திருக்கின்றது.
ஆமாண்ணா.
அந்த திரைப்படத்தை பற்றி சற்று நான் அறிந்து கொள்ளலாம். அதனுடைய இந்த தீப்பந்தம் என்றால் என்ன சொல்லுங்க.
தீப்பந்தம் என்றான்னா ஒரு, என்ன சொல்றது, அஹ் நாங்கள் எங்கட அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய ஒரு விஷயம் இப்ப அதுதான் அந்த தீப்பந்தம்.
ம்
அஹ் ஒரு பந்தங்களாக நாங்கள் அஹ் ஒரு இந்த அஞ்சல் ஓட்டத்துல அஹ் ஒலிம்பிக் டோர்ச்சை வந்து எப்படி நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு ஆள்கிட்ட கொண்டே கொடுத்து கொடுத்து கொண்டே ஏற்றுவாங்கல்ல, அப்படியான ஒரு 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 விஷயம் தான் இந்த தீப்பந்தம்.
நிச்சயமா தீப்பந்தம்.
அஹ் இந்த படத்தை வரைக்கும் இப்ப படத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா இத இந்த படத்தை வந்து அம்லூஸ் ப்ரொடக்ஷன் தான் தயாரிச்சிருந்தவங்க. லண்டன்ல இருக்கிற ஸ்ரீ அண்ணையும் மற்றது அருண் அண்ணையும்.
ம்
ஸோ அவங்களோட தயாரிப்புல தான் இந்த படம் வந்து. அதுல நாங்கள் பிளாக் போர்ட் இன்டர்நேஷனலும் ஒரு சிறு பங்கோட அந்த ப படத்தை வெளியீடு செய்திருந்தாங்க. அது வந்து மே முப்பத்தி ஒன்று நாங்கள் இங்க ரிலீஸ் பண்ணாங்க இலங்கையில. அதை தொடர்ந்து எல்லா வெளிநாடுகள்லையும் போனது. இப்பதான் வார மாசம் பதினொரு வார மாசம் ரெண்டாம் தேதி பிரான்ஸ்ல அந்த படத்தை போடுறாங்க. அது ஒரு என்ன சொல்றேன், எங்களுக்கு இப்ப நாங்கள் எங்களோட எங்களோட கரியர்ல நாங்கள் இதுக்கு முதல் செய்த ரெண்டு படங்களுமே ஒரு நகைச்சுவை சார்ந்த விஷயங்களை தான், ஒரு விஷயத்தை நகைச்சுவையா தான் நாங்கள் கூட கொடுத்துருந்தோம் நாங்கள். பட் எங்களுக்கு ஒரு எப்பவுமே ஒரு தோற்று இருக்கு, எங்களோட கதைகள் எங்களோட நாங்கள் சொல்ல வேண்டிய சீரியஸான விஷயங்கள் இருக்குதானே, அதை சொல்லணும்ன்ற ஒரு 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 இது எப்பவுமே எங்களுக்கு இருந்து கொண்டிருந்தது.
நிச்சயம்.
அதை ஃபர்ஸ்ட் டைம் அதை சொல்லாம மக்களோட ஒரு ஆதரவு எடுத்துட்டு அப்படியான கதைகளை சொல்லுவோம்ன்றதால இப்ப அந்த மூன்றாவது திரைப்படமா வந்தது. இந்த படத்தோட கதையை வந்து பூவன் மதீசன் எழுதியிருந்தார். அவன் தான் அந்த படத்துக்கு படத்துக்கு இசையமைப்பாளராக இருந்திருக்கிறார். ஸோ அது ஒரு நிறைய கலைஞர்கள், கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அறுபது எழுபது ஈழத்து கலைஞர்கள் சேர்ந்து எடுத்த ஒரு திரைப்படம் தான் இது.
சரி, இந்த தீப்பந்தம் திரைக்கு வர காத்திருக்கின்றது. இந்த தீப்பந்தத்துக்கான இசை வடிவம் பூவண்ணன் கொடுத்திருக்கின்றார், கதையும் அவரே கொடுத்திருக்கின்றார். இதில் தீப்பந்தத்தில் எத்தனை பாடல்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றது?
போன தீப்பந்தத்துல நாலு பாட்டு இருக்கு. என்ன
ம்
நாலு பாட்டுகள் இருக்கு.
சரி, இந்த திரைப்படத்தை பொறுத்த மட்டில் பல கதாபாத்திரங்கள் இதில் இணைக்கப்பட்டிருப்பதாக சொல்றீர்கள். ஏறக்குறைய அறுபது கிட்ட கலைஞர்கள் இணைந்திருப்பதாக. இது ஒரு குடும்ப பின்னணியான கதையாக வருகின்றதா அல்லது எங்களுடைய தாயகம் சார்ந்த கதையை சொல்கின்றதா?
இது வந்து இது ஒரு ஒரு எழுபது வயசு ஐயாவோட வாழ்க்கை ஓட்டத்தை தான் இந்த கதை பேசுது.
ம்.
ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுல தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஏஎல் படிச்ச ஒரு ஒரு படியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் டிராவல் பண்ணும்போது அவனோட அந்த அந்த காலப்பகுதியில அவனுக்கு எங்களை எங்களை ஈழத்துல நடந்த முக்கியமான விஷயங்கள் அவனோட வாழ்க்கையை எப்படி எப்படி எல்லாம் மாற்றினது, அவன் என்ன ஆசைப்பட்டா அந்த ஆசைப்பட்ட விஷயத்த அவன் அடைஞ்சானா செய்தானா என்றதுதான் அந்த கதை. ஒரு எழுபது வயசு ஐயாவோட ஒரு லைஃப் ஸ்டோரி தான் இந்த படம்.
டேய், சின்ன பிள்ளைகள் மாதிரி கச்சா அல்வா கடி வர்றீங்க.
உண்மையில் எனக்கு அதை கேட்கின்ற பொழுதே சற்று என்னுடைய மனங்கள் எல்லாம் பின்னோக்கி செல்கின்றது. ஏனென்றால் அந்த காலங்களில் நாங்கள் அங்கே தாயத்தில் வாழ்ந்திருக்கின்றோம். சரி, அந்த காலத்தை நீங்கள் காட்சிப்படுத்துகின்ற பொழுது நிறையவே சிரமங்கள் எடுக்க வேண்டியிருந்திருக்கும். என்றால் அந்த காலத்து அதாவது ஆளை மாற்ற வேண்டி இருந்திருக்கும். அந்த காலத்துக்கேற்ற ஆளை மாற்ற வேண்டும். அதே நேரத்தில் அந்த காலத்துக்கேற்ற பொருட்கள் தேடப்பட வேண்டி வந்திருக்கும். இவையெல்லாம் எப்படி உங்களுக்கு சாத்தியமானது? கிடைக்கக்கூடியதா இருக்கின்றதா? இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறையவே மாற்றம்.
நீங்க அதுக்கான ஒரு எங்களோட படத்தின் ஆர்ட் டைரக்டர் பி எஸ் சிந்து அவர் தான் இந்த படத்தின் ஆர்ட் டைரக்ஷன் ஒர்க் பண்ணவர்.
ம்.
அந்த காலத்துக்குரிய எப்படியெல்லாம் அந்த காலத்தை நாங்கள் பிரதிபலிக்கலாமோ காட்சிப்படுத்தல, அது சார்ந்த இடங்கள் இப்பவும் இருக்கு. அதே கால போதியை காட்டக்கூடிய மாதிரியான லொகேஷன்ஸ் எங்கள்கிட்ட இருந்தது. அதை நாங்க கொஞ்சம் தேடி பிடிச்சு நாங்க நிறைய இடங்களை பார்த்து, அதாவது இப்பத்திய இப்பத்திய காலத்துல இருக்கிற போஸ்ட் அந்த அப்படி இல்லாம வயர்கள் இல்லாம இருக்கிற பாதைகள், காப்பேட் இல்லாத ரோடுகள், மண் ரோடுகள், அப்படி அப்படியான லொகேஷன்களை தேடி எப்படி அந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலமா இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காலமா இருக்குமோ அப்படியான காட்சிப்படுத்தக்கூடிய இடங்களை பார்த்து தான் நாங்கள் அதை எடுத்தனாங்க. அதுல வந்து எங்களோட கலை இயக்குனரோட பங்கும் மிகப்பெரியது, பி எஸ் சிந்து. ஸோ அது ஒரு டீம் ஒர்க் தான். என்ன அது என்ன தேவையோ, நாங்கள் ஒரு கதை ஒன்று எழுதுறோம், அந்த கதையில இந்தந்த விஷயங்கள் எல்லாம் தேவைன்னு படைக்க அதுக்கு அந்த வேலையை செய்யறதுக்கு எங்களோட நிறைய பேர் சேர்வார்கள்.
நிச்சயமா.
அவர்களோட உழைப்புன்றது மிகப்பெரிய விஷயம். இது ஒரு டீம் ஒர்க். ஒரு தனியா நான் நான் மட்டும் அது அதுக்குரிய கிரெடிட்ஸ் எடுத்துட்டு போயிடாது.
உண்மை உண்மை.
அதான் அந்த எழுபது பேரோட உழைப்பும் என்ன, அந்த படம் சரியா வரணும், அந்த கதை சரியாக சொல்லப்படணும் வைக்க அது அவ்வளவு பேரும் வேலை செய்வாங்க. அது அப்படித்தான் அது. அப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு நோக்கத்துக்காக வேலை செய்யும் போது அந்த அந்த நோக்கம் எப்பவுமே சரி வரும்.
நிச்சயமாக அதாவது பல திரைப்படங்கள் வருகின்றது, அது இன்றைய சூழ்நிலையை வைத்து எடுக்கின்றதும் ஒரு பழைய சூழ்நிலையை வைத்து எடுக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த காட்சி அமைப்பு அந்த காலத்துக்கு ஏற்ற போல் நகர்ந்தால்தான் அங்கே அதனுடைய இயற்கைத்தன்மை இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த இந்த திரை திரைப்படத்தில் பல பல கதாபாத்திரங்கள் என்று சொல்கின்றீர்கள். அவர்களுடைய ஒத்துழைப்புகள் முக்கியமாக நான் சொல்கின்றீர்கள், ஒருவர் தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை நினைக்கின்றார். அந்த பாத்திரத்தை எடுத்திருப்பவர் யார்?
அந்த எழுபது வயசு ஐயாவாக தமிழருவி சிவகுமாரன் ஐயா தான் அந்த கதாபாத்திரத்துல நாங்கள் அவரை தான் நடிக்க வைக்கணும் என்று நாங்கள் கேட்டு அவரும் இந்த வயசுலயும் என்ன சொல்றது, இதான் அவரோட முதல் திரைப்படம். ஆனா அந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அப்படி ஒரு இல்லை, அவர் அதுக்கான ஒரு எவ்வளவு ஹார்ட் ஒர்க் போட்டாருன்னு எங்களுக்கு தான் தெரியும். நிறைய தயார்படுத்தல்கள், நிறைய ரிஸ்கான சீன் எல்லாம் இருந்தது. ஒரு எழுபது வயசு ஐயாவை நாங்கள் ஒரு கூட்டிக் கொண்டு வந்து ரோட்டுல பைக் ஓடுறது, அவர் ஒரு கிணத்துக்குள்ள இருந்து எடுக்கிற மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு அந்த படத்துல. அப்ப அப்படியான விஷயங்கள் எல்லாமே செய்யறதுக்கு அந்த ஒரு அவ்வளவு நம்பிக்கை வேணும் எங்கள்ல. ஒரு ஃபர்ஸ்ட் டைமா நடிக்கிற, பழமையா நடிக்கிறவரா இருக்கிறவங்க அப்படி அப்படி செய்துருவாங்க, உடனே செய்திருவாங்க. ஆனா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆள் நடிக்க வர அவர் வந்து அதை ஓமன்னு சொல்லி நடிக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம். நீங்க அந்த படத்தை பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய நிறைய ரிஸ்கான காட்சிகள் இருந்தது அவருக்கு. ஆனா அவர் அதை எல்லாமே அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை எல்லாமே செய்தார். அதே மாதிரி இன்னொரு இன்னொரு வயசு போன ஐயாவாக அந்த கிளிநொச்சியில இருக்க ஏழுமலை பிள்ளை, பிரபல அந்த சிறுகதை ஆசிரியர் எழுத்தாளர் ஏழுமலை பிள்ளை ஐயா வந்து அவரும் நடிச்சிருந்தார். அவரும் வந்து முந்தைய முந்தைய காலங்கள்ல வந்து நிறைய படங்கள்ல வந்து நடிச்ச ஒரு நடிகர். அஹ் நிறைய நிறைய படங்களுக்கு டப்பிங் பண்ணின ஒருத்தர். வன்னியில இருந்து வந்த நிறைய படங்களுக்கு வந்து டப்பிங்கள் செய்த செய்த ஒரு ஆள். நிறைய கலை வரலாறு உள்ள ஒரு ஆள். அவரும் இந்த படத்துல ஒரு பெரிய பங்கு வச்சிருந்தவர்.
ம்ஹும்.
அதை விட இப்பத்திய சாதாரண இப்ப இப்ப ஒரு அஞ்சு வருஷமா யூடியூப்ன்ற ஒரு விஷயம் இருக்குதானே, யூடியூப்ல நடிச்சு கொண்டிருக்கிற நிறைய கலைஞர்களை நாங்க நாங்கள் இணைச்சிருந்த நாங்கள் குறிப்பா சொல்லணும்னா பிச்சுமணி, அதாவது கயன்தாஸ் இந்த படத்துல நடிச்சிருக்கிறார்.
ஆமாம், பிச்சைமணி.
மற்றது தயிர் சட்டியன்னு சொல்ற நஜாத் கே எல் தயிர் சட்டியன்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, அவர் நடிச்சிருந்தவர். இந்த கஜன் நடிச்சிருந்தவர். மற்றது கில்மன் அண்ணன் ரொம்ப முக்கியமான பிரதான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தவர். அப்ப அதெல்லாம் அவங்க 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 இந்த நாடகங்களுக்கு வந்து போட்ட உழைப்பு வந்து நிறைய காலம், ஒரு பதினஞ்சு வருஷமா நாடகங்கள், குறுநாடகங்கள், வீடியோ நாடகங்கள் என்று நடிச்சு கொண்டிருந்த ஆட்கள் இப்ப சினிமாவோட வருகை அதிகரிக்க அதிகரிக்க அவரோட அடுத்த அடுத்த இதா இப்ப நிறைய படங்களுக்குள்ள அவங்கள நாங்கள் உள்வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. அஹ் அவங்களும் இப்ப அந்த அந்த நாடக நடிப்புல இருந்து அந்த சினிமா நடிப்புன்ற ஒரு விஷயம் இருக்கா, ரெண்டுமே வெவ்வேறு விதமான ஒரு விஷயம். அப்ப அந்த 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 வடிவத்துக்கு தங்களை மாற்றி கொண்டு வரார்கள். அஹ் அது ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். நிறைய படங்கள் வரும்போது நிறைய நடிகர்கள் வருவார்கள், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும் நாங்களும் சூஸ் பண்றதுக்கு. அஹ் அப்ப ஒரு ஒரு நிறைய நடிகர்கள் இருக்கிறது ஒரு ஒரு இதுதான் எங்களுக்கு. அதுவும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வயசு வித்தியாசம் நிறைய, எழுபது வயசுலயும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, முப்பது வயசுலயும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, அதே மாதிரி இருபது வயசுலயும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஒரு அது படம் பார்த்தா தான் விளங்கும். ஏன்னா
ஆட்டி படைச்சு கொண்டிருக்கும்.
என்ன நடந்தது?
வர வர உன்ற போக்கு சரியில்லை.
இங்க வா, நான் அவளுக்கு கோல் எடுக்கல, அவள் தான் எனக்கு டவுட் கட் கோல் பண்ணவ.
நேற்று மோட்டார் சைக்கிள்ல போன ஒரு தினம் டிப்பர் இடிச்சு ஆல் ஸ்பாட் அவுட்.
வெறும் பத்து ரூபாய்க்கு இந்த படுத்துற பாடு தாங்கலாம் இருக்கு.
சரி, இதில் பெ- பெண் கதாபாத்திரங்களை பொறுத்த மட்டில் சொல்ல முடியுமா அவருடைய ஒத்துழைப்பு எப்படி இருந்திருக்கின்றது?
பெண் கதாபாத்திரத்துக்கும் நாங்கள் அந்த எங்களை கதிர்தர்ஷினின்னு சொல்லி ஒரு ஆள் தான் அதுல ஒரு முக்கியமான பெண் கதாபாத்திரம் நடிச்சிருந்தது. அதே நேரம் அஹ் இன்னொரு இன்னொரு டீச்சர் ஒரு ஆள் நடிச்சிருந்தா, அவாவும் நிறைய அந்த ரெண்டு கதாபாத்திரங்களும் இந்த படத்துல தேவைப்பட்டது. அதை தாண்டி பெண் கதாபாத்திரங்கள் இந்த படத்துக்கு தேவைப்பட இல்லை, அதால நாங்கள் அதை பாவிக்கல. ஆனா அவங்களும் அதான் சொல்றது என்ன, அவ வந்து கதிர்தர்ஷி என்றவா வந்து வவுனியாவில இருக்கிறவா. நாங்கள் படத்துக்கு அவளை அப்ரோச் பண்ணும்போது அவ அவளை குரூப்ல இருந்து வந்துதான் அந்த படத்தை நடிச்சு கொடுத்துட்டு போனவங்க.
உண்மையில் சந்தோஷமா இருக்கின்றது. சரி, இந்த இப்பொழுது ஒரு சில திரைப்படங்களை பார்க்கின்ற பொழுது அங்கே இந்த பேச்சு வழக்கு தமிழ்நாட்டை சார்ந்து வருவதாக தெரிகின்றது. இந்த திரைப்படத்தை பொறுத்த மட்டும் எப்படி இருக்கின்றது?
நானும் நீங்களும் எப்படி கதைக்கிறோமோ அப்படித்தான் இருக்கிறது.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கச்சா அல்வா வாங்கினோம்.
டேய், சின்ன பிள்ளைகள் மாதிரி கச்சா அல்வா கடி வர்றீங்க.
ஒரு திறந்தவ மாட்டீங்க. ஆக்கள் அடையாளம் காட்டேலுமா?
அந்த ஆளு பிடிக்காத நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க தான் பயப்படுவாங்க.
ஐயா, இப்ப அவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க?
இனி சாக போறாள் பெரும்பாலும் அவனுக்கு வேண்டாத ஆளா தான் இருக்கும்.
இப்பவும் இந்த நம்பிக்கை எல்லாம் இங்க இருக்கா?
இதுகளை எப்பவும் இங்கே இருக்குமண்ணே.
எனக்கு நல்லா வேணும்.
பிடிச்சதை விட கிடைச்ச விஷயங்கள் தான் எனக்கு முக்கியம்.
சிரிக்கிறதை விட்டுட்டு உயிரை காப்பாத்துறதுக்கான வேலையை பார்ப்போம்.
பட்டிக்குலோல இருந்து பல்கலைக்கழகம் படிக்க வந்த ஒரு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிறார். அவர் பட்டிக்குலோல இருந்து பட்டிக்குலோ மொழியிலேயே மட்டக்களப்பு மொழியிலேயே தான் கழிச்சிருக்கார்.
ம்ஹும்.
ஏன்னா அவர் அங்கிருந்து வந்து இங்க யாழ்ப்பாணத்துல பல்கலைக்கழகத்துல படிக்கிறார். இருந்தாலும் அவரோட மொழி வந்து அதோட சேர்ந்த மாதிரி தான் இருக்கும் அவரோட மொழி. அப்ப அந்தந்த கதைக்களம் தான் அந்த மொழியை தீர்மானிக்கும்.
பிரதே பிரதேச பிரதேச தமிழ் அங்கே வருகின்றது.
அஹ் நாங்களும் அந்த அந்த அதைத்தான் நாங்கள் பின்பற்றுறோம். அப்ப இந்த கதைக்களம் யாழ்ப்பாணத்துல நடக்கிறபடியே யாழ்ப்பாண தமிழ் தான் பெரும்பான்மையான கதை பேசுபொருளாக இருந்தது.
இல்லை, ஏனென்றால் அண்மை காலத்தில் ஒரு சில திரைப்படங்களை பார்க்கின்ற பொழுது அங்கே டப்பிங் இடம்பெற்றிருக்கின்றது. தமிழ்நாட்டு மோகம் சற்று அதில் இணைக்கப்பட்டிருந்தது. அதை அதை பற்றி நான் பேச வரவில்லை, இல்லை சொல்கின்றேன். அதில் உண்மையில் எங்களுடைய திரைப்படங்களில் எங்கள் தாய்மொழி அப்படியே அச்சொட்டாக வர வேண்டும் என்பதில் நானும் மிகுந்த ஒரு விருப்பமுடையவனாக இருக்கின்றேன். அதுக்கு நீங்களும் அப்படி செய்தமைக்கு முதல் கண் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, சரி, இந்த படத்தினுடைய தொழில்நுட்பம் எப்படி போகின்றது? தொழில்நுட்ப ரீதியாக அதற்காக எப்படியான வேலைகளை செய்திருக்கின்றீர்கள்? ஒலிப்பதிவு.
இந்த படத்தை வந்து நாங்கள் பிளாக் மேஜிக் கேமரால தான் ஷூட் பண்ணாங்க. அது நாங்கள் எங்களை புத்திக்கட்ட மனிதர் எல்லாம் படத்து படம் எங்களுக்கு இட்டு தந்த வருவாயில வாங்கின ஒரு கேமரா சிக்ஸ் கே. அதை வந்து ஏ கே கமல் அண்ணன் அந்த படத்துல கேமராமேனாய் வேலை செஞ்சிருக்கார். இதுக்கு நாங்கள் ஒரு கொஞ்சம் நாங்கள் எங்களோட பிலிமோகிராஃபி இருக்குதானே, நாங்கள் எடுத்த படங்கள்ல இருந்து எங்களோட புத்திக்கட்ட மனிதர்ல அந்த படத்துல இருந்து அடுத்த டக்டிக் டோஸ் என்ற படம் அதை விட டெக்னாலஜி வைஸா ஒரு ஜம் இருக்கணும்ன்றதுக்காக ஒர்க் பண்ணாங்க. அதே மாதிரி இருந்தது. அப்ப டக்டிக் டோஸ்ல இருந்து தீப்பந்தம் ஒரு ஜம் இருக்கணும்ன்றதுக்காக நாங்கள் பிளாக் மேஜிக்கை நாங்கள் யூஸ் பண்ணாங்க. அதுக்கு தேவையான இதர சாமான்கள், அதாவது இப்ப அந்த கேமராக்கு தேவையான லென்சஸை வந்து நாங்கள் இந்தியாவில ஹயர் பண்ணாங்க.
ம்
இந்தியாவில ஹயர் பண்ணி தான் நாங்கள் வாங்கினாங்க. இந்த டெக்னாலஜி அட்வான்சஸ்ன்றது ஒவ்வொரு படத்துக்குமே நாங்கள் எங்களை எங்களை எங்களோட படங்களோட தரத்தை வந்து கொஞ்சம் அப் பண்ணி கொண்டு போகணும். ஏன்னா இப்ப இப்பத்திய இருக்கிற டெக்னாலஜி அப்படிதான், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான புது புதுமையான விஷயங்கள் வந்து கொண்டிருக்கு.
நிச்சயமா.
அதை எங்களோட பட்ஜெட்டுக்குள்ள எந்த விஷயத்தை நாங்கள் ஆட் பண்ணி கொண்டு எங்களோட படத்துல தரத்தை உயர்த்தலாமோ அந்த அந்த இதுல நாங்க பார்த்தனாங்க. அதன்படி இந்த படத்துக்கு நாங்கள் எங்களோட இதுக்கு முதல் எடுத்த எங்களோட படத்துல இருந்து நாங்கள் எங்களை அப்கிரேட் பண்ணியிருந்தோம். நாங்கள் எங்களோட படத்துல தரத்தை உயர்த்தி இருந்தோம் நாங்கள். அதுக்கேற்ற மாதிரி லைட்டிங்களும் பேசிக்கா எங்களோட பட்ஜெட்டுக்கு செய்யக்கூடிய மாதிரி செய்திருந்தாங்க. அது அழகா தான் வந்தது. அந்த கதைக்கு என்ன தேவையோ நாங்கள் அதை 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 வடிவா வெல் பிளான்டா பிளான் பண்ணி தான் செய்த நாங்கள். எங்களுக்கு வந்த வந்த ரெஸ்பான்ஸும் டெக்னிக்கலா படம் நல்லா இருக்கு என்றதுதான் பெரும்பான்மையான ரெஸ்பான்ஸா இருந்தது.
நல்லது. சரி, இந்த படத்துக்கான மொத்த செலவு எவ்வளவுத்துக்கு எட்டி இருக்கின்றது?
அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் தான் அதை சொல்லணும்.
ம்ஹும்.
அஹ் கிட்டத்தட்ட அஹ் விளங்க
இல்ல அந்த செ- செலவு ஓரளவுக்கு உங்களுக்கும் தெரிந்திருக்கும் தானே, எவ்வளவு அஹ், ரூபாயிலோ அல்லது வெளிநாட்டு ப- பணத்தொகையிலோ ஒரு தொகை உங்களுக்கு தெரிந்திருக்கும். அனுப்பிவிடு இவ்வளவு பணம் இந்த முடிகின்ற என்னன்னா நீங்கள் அடுத்ததுக்கு செல்கின்ற பொழுது இதிலும் பார்க்க ஒன்று குறைய நீங்கள் செய்ய வழிக்கிட வேண்டும், அல்லது இதிலும் கூட செய்ய வழிக்கிட வேண்டும். அப்ப இதுன்ற கணக்கு தெரிஞ்சா தான் அங்க போகலாம். அதைத்தான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, அத இப்ப இப்ப இப்படி ஒன்று இருக்கானே. இப்ப நாங்கள் முதல்ல வந்து படத்தை வந்து படத்துக்கன்று தான் நாங்கள் இன்வெஸ்டர்ஸ் நாங்கள் வர காசை இது பண்றோம். நாங்கள் முதல்ல எங்களோட சேலரி வைஸாவும் நாங்கள் பெருசா யோசிக்கவே இல்லை. எங்களோட எங்களோட சேலரிகளை வந்து நாங்கள் இங்க இப்ப ஸ்ரீலங்காவில படத்தை ஓடி தான் நாங்கள் பெரும்பாலுமே எடுக்கிறோம். நாங்கள் அப்ப அந்த பட்ஜெட், நான் சொல்ற பட்ஜெட் வந்து ஃபுல்ஃபில்லான பட்ஜெட்டா இருக்காது. அதாவது எல்லாருடைய என்னோட வேலை செஞ்ச எங்களோட பேசிக் சீப் டெக்னீஷியன்ஸோட பட்ஜெட் இல்லாம இந்த படம் வந்து நாங்கள் ஒரு செவன்டி ஃபைவ் லேக்ஸுக்கு ஷூட் பண்ணாங்க இலங்கை காசு.
இலங்கை காசுக்கு. ம்ஹும். அஹ், அது நீங்கள் எதிர்பார்த்த தொகைக்குள் முடிக்கக்கூடியதாக இருந்ததா இல்லாட்டி அதுக்கு மேல போ போக வேண்டி வந்துட்டுதா?
இல்ல இல்ல நாங்கள் அதை ஒரு ஒரு படத்துக்கு நாங்கள் ஃப்ரீ பட்ஜெட் ஒன்று போடுவோம் தானே, இவ்வளவுதான் எங்களோட பட்ஜெட் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் வேலை செய்வோம்.
ம்.
ஸோ அதை அதை விட நாங்கள் ஒரு எப்பவுமே கொஞ்சம் குறைச்சி தான் நாங்கள் ஒரு பட்ஜெட் போடுவோம். எழுபது எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா தான் எங்களுக்கு தராங்கன்னா நாங்கள் ஒரு செவன்டி லேக்ஸ் தான் பட்ஜெட் போடுவோம். ஏன்னா எப்பவுமே ஒரு ஒரு ஃபைவ் லேக்ஸ் கூடும் குறையும். ஸோ ஆனால் எங்களை அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் போட்டாங்க. நாங்கள் ஆனால் செவன்டி ஃபைவ் லேக்ஸுக்குள்ள தான் நாங்கள் அதான் சொன்னேன், சீப் சீப் டெக்னீஷியன்ஸோட சேலரிஸ் இல்லாம நாங்கள் ஒரு செவன்டி ஃபைவ் லேக்ஸுக்கு இந்த படத்தை முடிக்கக்கூடிய மாதிரி இருந்தா அதுக்கு மேல நாங்கள் போக இல்லாது. என்னடா அது அது ஒரு ப்ரொஃபஷனலான வேலை. நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டு வேலை செய்யறோம் ஒரு கம்பெனியோட, இவ்வளவு காசுக்கு படம் எடுத்து தரோம் என்று.
நிச்சயம். ஆமா.
அப்ப அந்த காசுக்கு நாங்க படம் எடுத்து கொடுப்போம். ஸோ அப்படித்தான் நாங்க இது வேலை செஞ்சாங்க. இதுக்கு முதல் எங்களோட ரெண்டு படமே நாங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அப்ப அது அது இப்படி இருக்கு, எப்படியும் இருக்கலாம், அது கூடும் குறையும் இல்லாமல் இருக்கலாம்.
ம்ஹும்.
ஆனா ஒரு இன்னொரு ப்ரொடக்ஷன் கம்பெனி நாங்க வேலை செய்ய போறோம், ஒரு இதா வேலை செய்ய போறோம் இல்லையா, நாங்கள் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அதை ப்ரொஃபஷனலா தான் வேலை செஞ்சாங்க. அவங்களும் சரியான ப்ரொஃபஷனலா தான் எங்களோட வேலை செஞ்சவங்க. சொன்ன மாதிரிக்கு சொன்ன திகதிக்கு நாங்கள் படத்தை அவைக்கு கொடுத்தாங்க. அவையும் எங்க எங்களோட ப்ரொடக்ட்ல ஹாப்பி. ஸோ அதுதான் தேவைன்னு நினைக்கிறேன். எங்களை நம்பி தயாரிப்பாளர்கள் போடைக்க அந்த காசு அவங்களுக்கு திருப்பி வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
நிச்சயமாக. ம்.
அந்த அளவுக்கு தான் நாங்கள் படத்தை இன்வெஸ்டர்ஸா நாங்களும் கேட்கலாம். இப்ப நாங்கள் ஒரு ஒரு படத்தை ஓகே மேபி சில தோட்ஸ் இருக்கலாம், இது என்ன இருபத்தஞ்சு லட்சத்துக்கு உங்க படம் செய்யறாங்களே, ரெண்டு கோடி மூணு கோடிக்கெல்லாம் செய்யாம என்று யோசிக்கலாம். பட் என்னத்தை அவங்க திருப்ப எடுக்கலாம்ன்ற ஒன்று இருக்கு. ஒரு ப்ரொடியூசர்ஸ் எவ்வளவு காசு திருப்ப எடுக்கலாம் என்று எங்களோட மார்க்கெட் வேல்யூவை நாங்கள் பில்ட் பண்ணி கொண்டு போயிட்டு தான் நாங்கள் பெருசா யோசிக்கணும்.
உண்மை உண்மை.
ஸோ அதுதான் எங்களோட பாயிண்ட்.
ஸோ எங்களை நம்பி காசு போடுறவர் போட்ட காசையா எடுக்கணும், லொஸ்ட் ஆகக்கூடாது. அது அதுதான்.
நிச்சயமாக.
அப்ப இப்போதைக்கு எங்கட எங்கட ப்ரீவியஸ், அதாவது டாக்டிக் those படம் மூலமாக செவன்டி ஃபைவ் லேக்ஸ் தான் பட்ஜெட் திருப்பெடுக்கக்கூடிய காசா இருந்தது எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்சு எங்களோட நாங்க செஞ்ச பிசினஸ் மூலமா. அப்ப அந்த காசை தான் இன்னொரு போட சொல்லி சொல்லலாம். தீப்பந்தம் படம் வந்து அதற்கு எவ்வளவு வருதுன்ற பொறுத்து அந்த காசை அடுத்த வார அடுத்த வார ப்ரொடியூசர்ஸ் போடலாம். அப்படி ஒரு பை ஸ்டெப்ஸ் பை ஸ்டெப்ஸா தான் நாங்க போடலாம். அப்ப இதுக்கு மேலதிகமாக ஒரு ஒரு தொகையை போட்டுட்டு ஃபர்ஸ்ட் படத்தோடய அந்த ப்ரொடியூசரை இன்னொரு படம் எடுக்க விடாமல் பண்றது எங்கட ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு கரியரா ஒரு இண்டஸ்ட்ரியா நாங்கள் அதை நாங்க பில்ட் பண்ணி வாரதுக்கு கஷ்டமா இருக்கும்.
நிச்சயம்
அது அது ஒரு நெகட்டிவா இருக்கும்.
நிச்சயம் நிச்சயம் ஆஹ்
நிறைய தயாரிப்பாளர்கள் வராமல் போகலாம்.
நிச்சயமாக. நல்லது ராஜ், இந்த நேரத்தில் இறுதியாக ஒரு கேள்வி கேள்வி கேட்டுக்கொள்கின்றேன்.
இப்படியெல்லாம் நாங்க செய்தோம்னா
இலங்கை திரைப்பட கூட்டுத்தாபனம் எங்களுடைய படைப்புகளுக்கு அவர்களுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்கின்றது இன்றைய நாட்களில்?
இதுவரைக்கும் இந்த படத்துல நிறைய, இந்த படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய பாயிண்ட் இருக்கு. இப்ப எல்லாருமே யோசிப்பாங்க, இலங்கை திரை திரைப்பட கூட்டுத்தாபனம் நிறைய விஷயங்களை தணிக்கை செய்யும் அப்படின்னு. இந்த படத்துல நிறைய விஷயங்களை நாங்கள் ஓப்பனா காய்ச்சிருக்கோம். ஆனா எந்த தணிக்கையும் எங்களுக்கு செய்யல. அவங்க சொல்ற ஒரே ஒரு பாயிண்ட், இலங்கை இறையாண்மையை எதிராக நாங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை காட்சிப்படுத்தினாலே ஒழிய,
ம்ஹும்.
அப்படியா செய்தா மட்டும்தான் எங்களோட படை படைப்புகள்ல வர கருத்துக்களையோ காட்சிகளையோ ஆஹ் நீக்குவதற்கான அதிகாரம் அவைக்கு இருக்கு. இலங்கை இறையாண்மைக்கு எதிராக நாங்கள் ஒரு நாட்டில இருந்து, எந்த நாட்டில் நாங்கள் இருக்கிறோமோ அந்த நாட்டில இருந்து அந்த இறையாண்மைக்கு எதிராக நாங்கள் படங்களும் செய்ய இயலாது.
நிச்சயம்.
ஸோ நான் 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 இங்கே இருக்கிறேன், இலங்கையிலே இருக்கிறேன். அதால அந்த இறையாண்மைக்கு உட்பட்டு தான் நான் படங்கள் செய்துட்டு இருக்கிறேன். ஆஹ் ஆனா அந்த இறையாண்மையை அந்த இறையாண்மைக்கு உட்பட்டு என்ன மாதிரி என்ன நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லலாம்ன்றதுக்கு இந்த படம் ஒரு ஒரு சாட்சியா இருக்கும்னு நான் நம்புறேன். அந்த படம் பார்த்துறீங்களா உங்களுக்கு விளங்கும் ஏன் நான் இப்படி சொல்றேன்னு. வெளியில ஒரு பாயிண்ட் இருக்கு, இங்க இருந்து நிறைய கதைகள் நாங்கள் இப்படி சொல்லலாம், அது பயப்படுத்துற மாதிரியான இதுகள் இருக்கு. நாங்கள் இறையாண்மையை மட்டும் அவங்களோட இறையாண்மையை இது பண்ணாம படம் செஞ்சா நாங்கள் என்ன படங்களும் நாங்கள் இங்க இருந்து செய்யலாம்னு நான் நினைக்கிறேன்.
ம்ஹும். சரி, வரவேற்றுக் கொள்வோம். இந்த நேரத்தில் ராஜ், நவம்பர் ரெண்டாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு காட்சி ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த ஈழத்தமிழர்களுடைய திரைப்பட வரலாற்றில் பிரான்சில் நான் அறிந்த மட்டில் ஒரு முழுநீள திரைப்படம் காலையில் காட்சி அளிக்கப்படுகிறது. தீப்பந்தமாகத்தான் எனக்கு தெரிகின்றது. ஞாயிற்றுக்கிழமை கூடுதலாக அன்றைக்கு வேறு நிகழ்வுகளும் இருக்கின்றது. இருந்தாலும் எல்லோரும் இதற்கு வருவதற்கு ஓரளவுக்கு கலைஞர்கள் ஆர்வமாக இருக்கின்றார்கள், இந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும் என்று வருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது.
பொண்டியில் இருக்கின்ற திரையரங்கில் இந்த திரைப்படம் காட்சி அளிக்க இருக்கின்றது. ஏற்கனவே பல திரைப்படங்கள் அந்த திரையரங்கிலே காட்சி அளித்திருக்க காட்சி அளித்திருக்கின்றது. உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனைய கலைஞர்களையும் அடுத்தடுத்த பதிவிலே அவர்களையும் நான் செவி கண்டு தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். இறுதியாக என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள் ராஜ்? இங்கிருக்கின்ற உங்கள் உறவுகள் நிறையவே இருக்கின்றார்கள், அவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
ஆஹ் இந்த படம் ஆஹ் நான் நான் நம்புறேன் ஆஹ் உங்களை கண்டிப்பா ஆஹ் ஏமாற்றாது. ஆஹ் நம்பி ஒரு ஏ- ஏற்கனவே நீங்கள் குத்திக்கட்ட மனிதர் எல்லாம் படம் ஆஹ் பார்த்து ஆஹ் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன். எங்களோட டக்டிக் கோஸ் படம் பிரான்ஸ்ல ரிலீஸ் ஆகல. ஆஹ் ஒரு ஒன்றரை மணித்தியால படம் தான் இது. ஆஹ் ஒரு மணித்தியாலம் ஆஹ் நாற்பது நிமிஷம் தான். ஆஹ் நீங்கள் ஆஹ் நம்பி வந்தீங்கன்னா ஒரு எங்களோட கதையை எங்களோட மொழியில ஆஹ் பார்த்துட்டு ஒரு நல்ல படம் பார்த்துட்டு போனீங்க திருப்தியை இந்த படம் கொடுக்குமான்னு நான் நம்புறேன். ஆஹ் அதை நீங்க பார்த்துட்டு அஹ் சொல்லுங்க. அப்படி இல்லை இந்த படத்துல பிழைகள் இருக்குன்னா கூட ஆஹ் நீங்கள் என்னோட என்னோட பேர் வந்து ராஜ் சிவராஜ், நான் முகப்புத்தகத்துல இருக்கிறேன். ஆஹ் என்னோட நீங்க தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆஹ் என்ன மாதிரியான பிழைகள், என்ன மாதிரியான விஷயங்கள் நான் நாங்கள் இந்த படத்துல திருத்தணும் என்று நீங்க சொன்னீங்கன்னா அதை நான் அஹ் என்னோட அடுத்த படம் வந்து அஹ் வார இந்த அஹ் இந்த மாசம் இருபத்தி ஆறாம் தேதி அஹ் நாங்கள் தொடங்குறோம், அறிவிப்பு வருகிறது. அதுல நான் அஹ் என்ன அந்த விஷயங்களை நீங்கள் அஹ் அந்த படம் எடுத்துக்கொண்டிருக்கும் போதுதான் நீங்கள் அந்த படத்தை அஹ் பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். அஹ் நீங்க சொன்னீங்கன்னா நான் எப்படியான இம்ப்ரூவ்மெண்ட் எந்த படத்துக்கு நான் கொடுக்கணும்ன்றதுக்கு அது எனக்கு உதவியா இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க எல்லாரும் போய் பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். அஹ் உங்களோட உங்களோட அஹ் கருத்துக்களை அஹ் உங்களோட விமர்சனங்களை கேட்கறதுக்கு நான் ஆவலோடு இருக்கிறேன்.
நிச்சயமாக உறவுகளே மறந்து விடாதீர்கள். நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி தீப்பந்தம் பிரகாசமாக எரிய இருக்கின்றது பொண்டி திரையரங்கில். வாருங்கள். ராஜ் இயக்குனர் அங்கே என்னோடு இப்பொழுது இதுவரையில் இணைந்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்திலிருந்து நேரடியாக என்னோடு இணைந்தமைக்கு ராஜுக்கு நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தில் சந்தித்துக் கொள்வோம். வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா, நன்றி. உங்களுக்கும் நன்றி. இந்த படத்தை அஹ், பிரான்ஸ் மக்களுக்கு இடையில இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு எங்களுக்கு உதவுறதுக்கு உங்களுக்கும் நன்றி.